வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். உங்க எல்லாருக்குமே முதல்ல நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா கடந்த பத்து நாட்களுக்குள்ளாக எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபரா சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற முறையில் நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸு நிறையவே பதிவிட்டிருக்கீங்க. அதையெல்லாம் என்னைய உற்சாகப்படுத்துது, ஊக்கப்படுத்துது. இந்த ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். எனவே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு அந்த தருணம் இருக்கும். அந்த தருணத்தில் எனக்கு ஒரு நண்பர் அறிமுகமானார். நண்பர் அப்படிங்கிறத விட அவரை என்னுடைய அண்ணா ஸ்தானத்தில் தான் அவரை சொல்லணும். அவருடைய பையன் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து அவர் எனக்கு பழக்கம்னு வச்சுக்கிட்டாக்க, அதற்கு அடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த தருணத்தில் அவர் எனக்கு ஒரு நாள் பேசும்போது, என் பையன் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கான், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். என்ன காரணம் ஏது அப்படின்னு கேட்டேன். அது பற்றி சொன்னார். அப்போ அதுக்கு தவறு எல்லாமே அவங்களே தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஆனால் நான் அதை அவர்கிட்ட சொல்லலை. நான் அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னாக்கா, நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் அங்கே வேண்டிட்டு வாங்க, முடிந்தால் அங்கே தங்க வச்சு கூட பண்ணுங்க அப்படின்னு. அப்படியா, அங்கே தங்க வைக்கிறதுக்கே வசதியெல்லாம் இருக்கா ராம்ஜி அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி ஒரு கோவில் தான் Trichy யில் இருக்கிற gunaseelam அப்படிங்கிற கோவில். நம்ம குணத்தை சரிப்படுத்தக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் அது. குணசீலத்துல Tirupathi பெருமாள் இங்க Tirupathi பெருமாளாவே இங்க குடிகொண்டிருக்கிறார், சேவை சாதிச்சிட்டு இருக்கார். Prasanna Venkatesa Perumal, Prasanna Venkatachalapathy அப்படிங்கிற திருநாமத்தோட Trichy யில இருக்கிறார் gunaseelam perumal. குணசீலம்ங்கிறது Trichy யிலிருந்து சுமார் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். குணசீல மகரிஷி அப்படிங்கிறவர் தபஸ் செய்து அந்த Tirupathi பெருமாளையே தன்னுடைய தப வலிமையால அங்க நேருக்கு நேரா வர வச்சு தரிசனம் பெற்றுக்கொண்ட, அருள் பெற்றுக்கொண்ட ஒரு க்ஷேத்திரம் தான் gunaseelam அப்படிங்கிறது. ஊர்காரணம் இதுதான். இத்தனை இதையும் தாண்டி சோழ மகாராஜாவுக்கெல்லாம் அருள்பளி அருள்பாலித்த ஸ்தலம் இது. பாண்டிய மகாராஜா வந்து வழிபட்டு அருள் பெற்ற ஸ்தலம் இது அப்படின்னு சுமார் ஒரு ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முந்தைய கோவிலான gunaseelam கோவிலுக்கு என்னுடைய நண்பர் அவருடைய மகனை அழைத்து கொண்டு சென்றார். அங்க விஷயத்தை சொல்ல, அந்த கோவிலுக்கு பின்பகுதியிலேயே ஒரு மனநலம் தங்கும் விடுதி, மனநலம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தங்கும் விடுதி இருக்கு. அந்த தங்கும் விடுதியில் இருந்து கொண்டு அங்கே அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு, கண்காணிப்பு, ஜபம், மந்திரம், ஸ்லோகங்கள் அப்படிலாம் உச்சரி உச்சாரணம் பண்ணி அவர்களை சித்த சுவாதீனத்திலிருந்து சரிப்படுத்துவதற்கான ஒரு க்ஷேத்திரமா இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதே போல உச்சிக்கால பூஜை, காலையில அது பூஜை நடக்கும், அப்புறம் சாயரக்ஷ அந்தி சாயும் நேரத்துல பூஜை நடக்கும், அப்புறம் அர்த்தஜாம பூஜைன்னு இரவு நேரத்துல பூஜை நடக்கும். இதுதான் கோவில்ல வழக்கம். அதே போல உச்சிகால பூஜையும் நடக்கும். ஒரு கோவில், சில கோவில்ல மூணு கால பூஜை, சில கோவில்ல ஐந்து கால பூஜை அப்படின்ட்டுலாம் நடக்கும். சில கோவில்ல காலையில சாயந்தரம் ரெண்டு கால பூஜைன்னு தான் நடக்கும். இந்த கோவில்ல நடக்கிற காலை பூஜை சாயந்தர பூஜையும் விசேஷம்தான், அர்த்தஜாம பூஜை விசேஷம்தான் கூட உச்சிகால பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கையில செங்கோலோட இருக்கிற பெருமாளை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. கையில் செங்கோல் வைத்து ஆட்சி செலுத்துகிறார், ஒரு ராஜாவை போல, ஒரு நீதிமானை போல அப்படிங்கிறது தான் gunaseelam பெருமாளுடைய மகத்துவம், அதிசயம். அந்த கோவில்ல உச்சிக்கால பூஜையில நம்மளை போல பக்தர்கள் அங்க வந்து நிற்கும் போது அங்கிருந்து மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த மக்களையும் அங்க வந்து அழைச்சிட்டு வந்து பெருமாள் சந்நிதியில் நிற்க வச்சு அப்படியே பிராகார வலம் வந்து அங்க நிற்க வைப்பாங்க. அப்ப உச்சிக்கால பூஜையில நமக்கு துளசி தீர்த்தத்தை நம் முகத்தில் தெளிப்பதை வழக்கமாகவே இருக்கு. இது ஆயிரம் வருடத்து வழக்கம் அப்படின்னு சொல்கிறார் இந்த கோவிலினுடைய ட்ரஸ்டி Pichumani Ayyangar அண்ணா. Pichumani Ayyangar அண்ணா அப்படிங்கிறவர் அன்பு, பக்தி, சேவை, கருணை, வாஞ்சை, இதுதான் அவருடைய லைஃபே. இதுதான். பக் மக்கள்கிட்ட பக்தர்கள் கிட்ட அன்பா இருக்கணும், இறை பணி செய்யணும், அந்த கோவிலை விருத்தியடைய செய்யணும், கோயிலுக்கு உண்டான கைங்கரியம், இப்படிங்கிறது தான் Pichumani Battacharyar ஐ- ஐயங்கார் அண்ணாவுடைய ஒரு அபிலாஷை, ஒரு லட்சியம் அப்படின்னே நான் பார்க்கிறேன். கிட்டத்தட்ட இருபது வருடங்களா எனக்கு பிச்சுமணி அண்ணாவை எனக்கு நல்லாவே தெரியும். Pichumani Ayyangar அண்ணாவை பார்த்தாலே நம்மளுடைய பாதி கஷ்டங்கள் விலகிடும். இந்த சிரிச்ச முகம், தேஜஸான முகம். அவர் அப்படிப்பட்ட ஒரு பூஜை இங்கே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, அதை தொன்று தொட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதற்கு பிறகு திரும்பவும் ஒரு நாள் என்னுடைய அந்த சார், அந்த அண்ணா அண்ணா ஸ்தானத்தில் இருக்கிறவர் ஃபோன் பண்ணி, ராம்ஜி அந்த கோவிலில் இருந்து பூஜையெல்லாம் முடித்து அங்கேயே அவனை தங்க வச்சு தீர்த்தம் பாலிப்பு எல்லாமே அவங்கெல்லாம் நடந்ததுப்பா, அந்த தீர்த்தம்லாம் கொடுத்தாங்க, என்ன நடந்ததோ தெரியல, அந்த பெருமாள் புண்ணியத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். பையன் குணமாயிட்டான். ஆ, குணா அப்படிங்கிற திரைப்படத்துல கூட இந்த gunaseelam கோவிலை பத்தின டயலாக்கை பாலகுமார சார் எழுதியிருப்பார். ஆஹ் ஏன் இந்த குணசீலத்துல கூட தான் மனசு பாதிக்கப்பட்டவங்கள அங்க கட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மகா சாநித்தியம் கொண்ட திருக்கோவில் தான் gunaseelam ஸ்ரீ பிரசன்ன Venkatesa Perumal திருக்கோவில். அந்த திவ்ய கஷேத்திரத்துல, அந்த புண்ணிய கஷேத்திரத்துல இப்போ கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் இரண்டு வருடங்கள் பூர்த்தி அடையறதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கான திருப்பணிகள் நம்ம வீட்டில் யாராவது, இப்ப நானே இருக்கேன், எனக்கு மனசு ஏதோ ஒரு சோகமாகவே இருக்கேன், நான் ஏதோ ஒரு டிப்ரெஷனாகவே இருக்கேன், ஏதோ ஒரு டென்ஷனாகவே இருக்கேன், குடும்பத்தில் குழப்பம், உறவுகளால் சிக்கல், ஆஃபீஸில் நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு ஒரு உங்களால் முடிந்த நூற்றி ஒரு ரூபாயோ ஆயிரத்தி ஒரு ரூபாயோ அல்லது வேறு எந்த பணிகளுக்காகவோ இந்த அண்ணாவுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அவருக்கும் ஃபோன் பண்ணுங்க, பேங்க் டீட்டெயில் அனுப்புவார். அந்த கோவில் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நானூறு வருடத்து கோவில், அந்த gunaseelam Prasanna Venkatesa Perumal கோவிலுக்கு திருப்பதிக்கு போலனாக்கா எங்கள் அம்மா அங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க என்னை. திருப்பதிக்கு போகணும்னு நினச்சேன், முடியலை இந்த வருஷம், ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் அந்த சமயத்தில், அதனால் இங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நான் மதுரையில் திருநெல்வேலியில் இருந்தப்பவும் சரி, மதுரையில் இருந்தப்பவும் சரி, Trichy வந்தாக்க gunaseelam கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகாமல் இருக்கிறதே கிடையாது. அதே போல் இப்போவும் சென்னையில் இருக்கிறேன்னா Trichy க்கு போனாக்க கண்டிப்பாக gunaseelam கோயிலுக்கு போயிடுவேன். அது மாதிரியான ஒரு ஒரு வைப்ரேஷனை நாங்கள் உணர்ந்திருக்கேன் பல முறை. அந்த வைப்ரேஷன் உணரணும், நீங்களும் உணரணும், நீங்களும் அந்த பாக்கியத்தை பெறணும்னா gunaseelam perumal கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தன் நெஞ்சிலேயே மகாலட்சுமி தாயாரை குடிகொண்டிருக்கிற அந்த பெருமாளை காண கண்கோடி வேண்டும். அப்படி பெருமாளை நெஞ்சிலேயே வச்சுட்டு இருப்பார். பெருமாளுக்கு இங்கே மகாலட்சுமிக்கு இங்கே தனி சந்நிதி கிடையாது. பெருமாள் மகாலட்சுமியை தன் நெஞ்சிலேயே வச்சிட்டு இருக்கிற க்ஷேத்திரம் இது. அதே போல கையில் செங்கோலோட ஆட்சி பரிபாலனம் செய்கிற திருத்தலம் இது. மனசை லேசாக்குகிற, மன கிளேசங்களை எல்லாம் மன பயங்களை எல்லாம் போக்குகிற திருத்தலம் இது. உங்க குடும்பத்துல யாராவது தனக்குத்தானே பேசி கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு இருக்காங்களா? உங்க குடும்பத்துல எதுக்கெடுத்தாலும் சுள்ளுன்னு கோபம் வரவங்க யாராவது இருக்காங்களா? உங்க வீட்டுல யாராவது பொசு பொசுக்குன்னு ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்கிக்க முடியாம அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடியவர்கள்னு யாராவது இருக்காங்களா? இந்த கோவிலுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த கோவிலுக்கு சென்று அவர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்யுங்கள். இன்னும் சொல்ல போனால் உச்சிகால பூஜை அன்று தரிசனம் செய்யும். அந்த தீர்த்தத்தை முகத்தில் தெளிப்பதை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து தீர்த்தத்தை வாங்கி உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த தீர்த்தத்தை வீட்டில் இருக்கிற எல்லா திசையிலையும் தெளிங்க.
உங்கள் மனசு தெளிவாகும். அந்த புனித தீர்த்தத்தை தெளித்தால், பெருமாளுடைய தீர்த்தத்தை வீட்டில் தெளித்தால் தெளிந்த நீரோடை மாதிரி மனசு ஆயிடும். டிப்ரெஷன், டென்ஷன், அயற்சி, பயம் இதிலிருந்தெல்லாம் விடுபட்டுறலாம். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா அப்படிங்கிற பாட்டே நாம பாடாம உற்சாகமா பெருமாளுடைய அனுகிரகத்தோட சந்தோஷமா இருந்துடலாம். gunaseelam perumal திருக்கோவிலுக்கு திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல நீங்க செய்கிற ஒவ்வொரு ரூபாய் கூட அந்த கோவில்ல கற்களாக, சுவர்களாக, கோபுர திருப்பணி நடந்துட்டு இருக்கு. ஐந்து நிலை ராஜகோபுர பணி நடந்துட்டு இருக்கு. அதற்கான விஷயமா உங்களுடைய பணம் அப்படி ஒரு கோபுரமாக மாறுவதற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு வகையில அங்க நீங்க லிங்க் ஆகுறீங்க, அங்க நீங்க மெர்ஜ் ஆகுறீங்க அப்படின்னா உங்கள் தலைமுறைகளையெல்லாம் கடந்தும் கூட, மூன்று நான்கு தலைமுறைகளை கடந்தும் கூட gunaseelam கோவில் இருக்கும். gunaseelam கோயிலுடைய கோபுரம் பிரம்மாண்டமாக காட்சி தரும். அந்த கோபுரத்துல நாம செய்த சிறிதளவு பங்கு புண்ணியமாக நம்ம சந்ததிக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு போய்கிட்டே இருக்கும். அதனால gunaseelam perumal கோவிலுக்கு செல்லுங்கள், உச்சிக்கால பூஜை தரிசனத்தை பெறுங்கள், அங்கே தருகிற தீர்த்தத்தை பெற்றுக்கொண்டு வாருங்கள். முடிந்தால் இந்த கோவில் கும்பாபிஷேக திருப்பணிக்கு நூறு ரூபாயோ ஐநூத்தி ஒரு ரூபாயோ ஆயிரத்தி ஒரு ரூபாயோ இந்த வீடியோ பார்க்கிறவர்கள் ஒவ்வொருவரும் அந்த கோயிலுக்கு உங்களாலான பங்களிப்பை, உங்களால என்ன முடியுதோ, லட்சம் ரூபாய் கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, அள்ளி கொடுக்கிறோமோ இல்லையோ கிள்ளியாவது கொடுக்கும். பெருமாள் சரணம். பிரசன்ன வெங்கடாஜலபதியே சரணம். gunaseelam பெருமாளே உன் திருவடி சரணம். நமஸ்காரம்.